சுவாமி, இந்த காலகட்டத்துல நிறைய பெற்றோர்கள் பாத்தீங்க அப்படின்னா இந்த நவீன தொழில்நுட்ப காலத்துல குழந்தைகளை பார்த்து பார்த்து வளர்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது கூட சில குழந்தைகள் நல்ல பழக்கங்களோட வளர்ந்தாலும் கூட சில குழந்தைகள் தீய பழக்கங்களோட வளருது. காரணம் இந்த நவீன யுகம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை நல்ல முறையில நல்ல பழக்கங்களோட வளர்க்கறதுக்காக நம்மளுடைய சாஸ்திரங்கள் ஏதாவது வழிமுறைகள் இருக்கா சுவாமி?
இல்லை, சாஸ்திரங்கள் முன்னோர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் வரக்கூடிய காலகட்டங்கள் அது எப்படி போகும்னு சொல்ல முடியாது. தம்பி, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல எனக்கு. தாலாட்டு பாட்டு கேட்டிருக்கீங்களா?
ஆ நிச்சயம் சுவாமி. எங்க அம்மாலாம் பாட்டு பாடிதான் சுவாமி.
இன்னொரு இருபது வருஷத்தில் பாடுவாங்களா?
நிச்சயம் கிடையாது. இப்ப எங்க அக்காவே எதுன்னு தெரியாம இருக்காங்க.
அவங்கள கேட்டால் தாலாட்டு பாட்டு அப்படின்னா என்னதுன்னு உடனே யூடியூப் எடுத்து பார்ப்பாங்க, தாலாட்டுன்னு போட்டு.
கண்டிப்பா.
அந்த காலகட்டம் போயிட்டுருக்கு. அதே மாதிரி தம்பி, உங்கள் பாட்டி இருந்திருக்காங்கல்ல, தூங்கும்போது கதை சொல்லுவாங்க, கேட்டிருக்கீங்களா?
ஆமாங்க சார், நிறைய கதைகள் சொல்லியிருக்காங்க சார், இன்னும் ஞாபகம் இருக்கு.
அதான் பாட்டி கதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு முற்போக்கு நேர்மறையான சிந்தனையை வளர்த்துறோம், எதிர்மறையெல்லாம் ஓட்டிடும்.
நிச்சயம் சார், கண்டிப்பா.
ஆதி காலத்தில் அவங்க படுக்க வச்சுக்கிட்டு சிங்கம் இப்படி வரண்டா கண்ணு, நரி இப்படி இருக்குண்டா அப்படின்லாம் சொல்லி, அப்புறம் சிங்கம் நரியை சாப்பிட்டுடா, அது நரி கெட்டது அப்படின்லாம் சின்ன சின்ன கதையை சொல்லி வளர்த்தாங்க.
நிறைய பேர். ஆமா சார், ஆமாங்க,
ஆனால் இன்றைக்கெல்லாம் கதை சொல்கிறது எப்படி தெரியுங்களா? செல்ஃபோனை ஆன் பண்ணி வச்சுருவாங்க. குழந்தை தூங்க மாட்டேங்கிறான், செல்ஃபோனு கேட்டால் அந்த பாட்டை கேட்டால் தான் தூங்குறேன், இதை கேட்டால் தான் தூங்குறேன் அப்படிங்கிற காலகட்டங்கள்.
ஆமாம்,
இது போக ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு வருவாங்க. வீட்டில் வந்தோடனே சண்டை, ரெண்டு பேரும் உடனே டயர்டில் தூங்கிடுவாங்க, பிள்ளைகளை பார்க்க மாட்டாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது தம்பி.
நிச்சயம்.
நவீனமயமாக்க ஆக்க எப்போ நம்ம முன்னோர்கள் செய்ததை அதை வந்து ஒரு ஒரு கேளிக்கையாக நினைக்கிறாங்களே தவிர அதில் எவ்வளோ ஒளிஞ்சு கிடக்குதுன்னு நிலா காட்டி சோறு ஊட்டினதுக்கு காரணம் பலது இருக்குது. அதில் இருக்கக்கூடிய எப்படி சூரியனுடைய கதிர்களில் இருக்கக்கூடிய அந்த சக்தி, இப்போ அல்ட்ரா வயலட் சக்தின்னு சொல்கிறோம், அதிலிருந்து ஊடுருவக்கூடிய கதிர்கள் சக்தி சந்திரனிலிருந்து ஊடுருவும் பொழுது மனோதிடமும் மனோ தெளிவும் எப்பவுமே இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அதெல்லாம் மருவி போச்சு. எல்லாமே கதை சொல்கிறதும் கிடையாது. தாலாட்டு பாடும்போது அந்த பாட்டிலேயே சொல்லுவாங்க, கண்ணா நீ இப்படிடா இப்படி வளருவடா அப்படின்னு எல்லாம் பாட்டு இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அதெல்லாம் மடிஞ்சு கிண்டல் பண்ணுவாங்க. இப்போ பாடினா யார் அது குழந்தைய வந்து கிண்டல் பண்ணுன்ற மாதிரி ஆகிப்போச்சு இப்போ நிலமை அப்படி. இப்போ நவீன மயங்கள் எல்லாமே அந்த மாதிரி இருக்கிறதுனால எது ஒன்றா இருக்கட்டும், நம்ம ஒரு இருட்டறைக்கு போகிறோம். அந்த இருட்டறைக்கு போன உடனே ஒரு பொருளை எடுக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம் தம்பி? முதல்ல சுவிட்சு போடுவோம் வெளிச்சத்துக்காக. அப்படி வெளிச்சம் இல்லைன்னா நம்ம போய் அது உள்ள ஒரு பொருள் எடுக்கணும்னா ஒன்று கீழே விழணும், இல்லை அடிபடணும். நம்ம சரியாக எடுக்க முடியாது. அப்போது இருள் அகற்றணும்னா ஒரு சுவிட்சு போட்டு வெளிச்சத்தை நம்ம கொண்டு வரணும். அது மாதிரி குழந்தை கர்ப்ப பருவத்திலிருந்தே அதுக்கு தான் நிறைய வச்சுருக்காங்க. கர்ப்பஸ்தானத்தில் ஒரு குழந்தை கர்ப்பம் தரிக்கும் பொழுது முதல் மாதம் இப்படி இருக்கணும், இரண்டாவது நானே நம்ம இணையதளத்தில் நிறைய கொடுத்துருக்கேன்.
நிச்சயம்.
முதல் மாதம் எந்த கிரகம் ஆட்கொள்ளோ அந்த குழந்தை எப்படி இருக்கும்ன்றது பண்ண பத்து மாதம் வரைக்கும் கொடுத்துருக்குறேன். அதெல்லாம் நெறிமுறைகளை கடைபிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தை பிறக்கும் பொழுதே ஒரு நல்ல ஒரு நிலையோட பிறக்கும். அதுக்கு வழி இருக்குது. நம்ம கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே நல்ல விஷயங்களை அந்த குழந்தைக்கு தெளிக்கிறது, அந்த நல்ல சொற்களை பேசுறது, நல்ல விஷயங்களை பார்க்கிறது, நல்ல நல் நம்ம நம்ம ஒரு சின்ன விஷயம் பார்த்தா கூட அது அறிவு சார்ந்தும் நல்ல எதிர்மறை சிந்தனைகள்லாம் போய் நேர்மறை சிந்தனை ஆற்றல் உள்ளக்கூடிய விஷயங்களை பார்க்கிறது, பேசுறது. இதில் இன்னொரு விஷயம் கேளுங்க, பேசும்போது இவங்களுக்குள்ளேயே சண்டை வரும். அவங்க கருத்தரித்த தாய் பொதுவாக அழுவுறது அதிகம், சண்டை போடுறது அதிகம், கோபப்படுறது அதிகம். இது மாதிரி கால சூழலே மாறிப்போச்சு. அப்போ கருவில் இருந்தே அந்த குழந்தைகள் வளரும் பொழுது அது கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பெருமளவு அதை கடைபிடிக்கிறவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது வளரும் போது மாற்றங்கள் ஏற்ப எப்படி சுச்சி போட்டால் வெளிச்சம் வருதோ அந்த இருளுங்கிற கெட்டது எளிதில் பிடிச்சிரும் தம்பி பிள்ளைகளை. அப்போ அதை எடுக்கணும்னா நல்லதுங்கிற போதனையை எப்பவுமே நம்ம திணிச்சுக்கிட்டே இருக்கணும். சின்ன வயசுல இருந்தே நம்ம திணிச்சுக்கிட்டு இருந்தா தான் அது இனி வரும் காலத்தில் அந்த நல்ல தன்மைகளை கொண்டு போகும். ஆக பாட்டி சொல்கிற கதையும் நிலாச்சோறும்லாம் திரும்பியும் வரணும். அது வருமான்றது தெரியல. வந்தால் பெருமளவில் நல்ல பிள்ளைகளாக தான் வளரும்.
கண்டிப்பா.
ஆனால் இப்போ எல்லாம் நல்ல பிள்ளைகளும் அறிவு சார்ந்த பிள்ளைகளும் இருந்தாலும் கூட கூடவே ஏதோ ஒரு கெட்டதும் புகுந்துடுது. நான் எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய நல்ல படித்து ஒரு பட்டம் பெற்று சாதிச்சு தங்க மடல் பெற்ற குழந்தைகள் கூட ஒரு சின்ன சிற்றும்பண்பை மாற்றி தன்னுடைய வாழ்க்கையை கெட்டு போயிடுது. அதுக்கான சூழ்நிலை எளிதில் போயிடுது. நமக்கு அந்த சாதனங்கள் எளிதாக இருக்கிறதுனால. ஆக நல்ல பிள்ளைகள் கூட ஒரு நல்ல நிலைக்கு போகிற நேரத்தில் சிற்றின்பத்தெல்லாம் மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் குறிக்கோள் பதிந்து பெத்தவங்க கருதரித்த காலம் முதல் கொண்டு அந்த குழந்தைக்கு நல்ல விஷயங்களை உள்ள ஒளி ஒளியா படுகின்ற அளவுக்கு அதை பதிய திணிச்சாங்கனாலே இந்த நிலைமை மாறும் தம்பி. இதுக்குத்தான் இணையத்தில் வந்து தனித்தனியாக ஒவ்வொரு மாதம் குழந்தைங்களுக்கு என்னென்ன பண்ணணும், அது வளரும் போது எப்படி வளரும் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்கேன் நான்.
கண்டிப்பா கண்டிப்பா சுவாமி.
ம்.